10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
விலைவாசி உயர்வால் மக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கும்போது அரசு கும்பகர்ணன் போல் தூங்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi விமர்சித்துள்ளார். டெல்லியில் உள்ள கிரிநகர் காய்கறி சந்தைக்கு சமீபத்தில் சென்ற Rahul Gandhi பொதுமக்கள் மற்றும் காய்கறி கடைக்காரர்களுடன் உரையாடினார். அப்போது விலைவாசி உயர்வால் அவதிப்படும் ஏழை எளிய மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்தார். இதுகுறித்து தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள Rahul Gandhi, வணிகத்தில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் காரணமாக ஆயிரக்கணக்கான மளிகை கடைகள் மூடப்படுவது கவலை அளிக்கிறது. தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் அதே நேரத்தில் அவற்றால் மிகவும் தீவிரமாக பாதிக்கப்படுபவர்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும். உலகத்துடன் நாம் முன்னேறும்போது சிறு வணிகர்கள் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்வது மிக அவசியம். ஒரு காலத்தில் 40 ரூபாய்க்கு விற்கப்பட்ட பூண்டு இன்று 400 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது என்று கூறினார். மேலும் உயரும் பணவீக்கம் ஏழை எளிய மக்களின் சமையலறை பட்ஜெட்டை பாதித்துள்ளது. ஆனால் Modi அரசு கும்பகர்ணன் போல் தூங்குகிறது என்று விமர்சித்துள்ளார்.